அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் மாதத்தின் அனைத்து நன்மைகளையும் அதற்காக நோன்பு வைத்து உறுதியான அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளைகளை பொருந்தி கொண்டு அதன்படி செயல்படக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் அதிகமான நன்மைகளை புரிந்து அல்லாஹ் வாக்களித்துள்ள இந்த ரமலான் மாதத்தில் கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை தொடர்கிறேன். இது திருமறை தோற்றுவாயின் அல்ஹம்து சூரா என்று சொல்லக்கூடிய சூரத்துல் பாத்திஹாவுடைய விளக்க உரையை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது 23வது பாகம். வணக்கம் என்றால் என்ன என்பதை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில், அதுவும் இந்த சூரத்துல் பாத்திஹாவில் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறான். அதை சரியாக நம்ம புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் அந்த வணக்கங்களை நாம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யப்படும் போதுதான் நாம் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவையே வணங்கியதாக அது அமையும். அதனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த அடிப்படை விஷயங்களை தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட்டால் மாத்திரமே மறுமையில் வெற்றி பெற முடியும். இதில் அலட்சியப்படுத்தி விட்டீர்கள் என்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும், அது மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆக்கிவிடும். எனவே இப்போ நம்ம காணொலிக்குள்ளே போவோம். அதாவது ஈயாக்க நாபுது, உன்னை மட்டுமே வணங்குவோம் என்று வல்ல இறைவனிடம் உறுதிமொழி எடுக்கும்போது வணக்கம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. சரியா? அந்த உறுதிமொழி அப்பதான் உறுதியாக அமையும். தெளிவாக அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் எதனையும் வணங்கக்கூடாது என்று ஒப்புக்கொள்ளும் முஸ்லிம்களில் சிலர் வணக்கம் என்றால் என்ன என்பதை புரியாத காரணத்தினால் ஒரு சில வணக்கங்களை இறைவன் அல்லாத, அதாவது அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்கும் பிறருக்கும் இது போன்ற வணக்கங்களை செய்து வருவதை நம்மால் தெளிவாக காண முடிகிறது. அதாவது தொழுகை, நோன்பு போன்ற காரியங்கள் மாத்திரமே வணக்கம் என்று இது போன்ற மக்கள் தவறாக நம்புவதால் தொழுகை, நோன்பு போன்றவை அல்லாத மற்ற ஏனைய வணக்கங்களை இறைவன் அல்லாத மற்றவர்களுக்கு செய்ய துணிந்து விடுகிறார்கள். காரணம் என்ன? வணக்கம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ளாத காரணம். அவர்களுக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் சரியாக கற்றுக் கொடுக்காததனால் வந்த விளைவுகள். இவர்களை வழிநடத்தக்கூடிய அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வழிகெடுத்த காரணத்தினால் இப்படிப்பட்ட நிலைமை நம் சமுதாயத்தில் உலகம் முழுவதிலும், நம்ம தமிழகத்தில் மட்டுமில்லை, உலகம் முழுவதிலும் இதே நிலைதான். இதில் ஒரு சிலர் அல்லாஹ் யாரை நாடி கல்வி ஞானத்தை யாருக்கு வழங்கியிருக்கிறானோ, யாரை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு உரியவர்கள் என்று தேர்ந்தெடுக்கிறாங்கனோ அவர்களை தவிர, அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நன்மக்களில் ஒருவராக நாமளும் அமைய வேண்டும் என்று மனதில் ஆர்வம் கொண்டவர்களாக அதன் அக்கறையோடு சரியான முறையில் மார்க்கத்தை தெரிந்து கொண்டு அல்லாஹ்விடமும் கையேந்துங்க. யா அல்லாஹ், உறுதியான உன்னுடைய மார்க்கத்தை தெளிவாக நாங்கள் அறிந்து கொண்டு பின்பற்றுவதற்குரிய அனைத்து வழிமுறைகளையும் எங்களுக்கு சொல்லித்தா, அதை எங்களுக்கு எளிதாக்கி என்று அன்றாடம் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். உண்மையில் வணக்கம் என்பது தொழுகை, நோன்பு போன்ற கடமைகள் மட்டும் இல்லை. இவை அல்லாத இன்னும் பல வணக்கங்களும் மார்க்கத்தில் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் முதலாவதாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹுவை நேசிப்பது மிக முக்கியமான வணக்கங்களில் ஒன்று. அல்லாஹுவை நாம் நேசிக்க வேண்டும். எப்படி நேசிக்க வேண்டும்? தனக்காக தனது அடிமைகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தனது திருமறை குரானில் தனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாகவும் கற்று தந்திருக்கிறானோ அவைகள் யாவுமே வணக்கங்கள் தான். அதை தெல்ல தெளிவாக நமது மூளையிலே ஏற்றி தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். தனக்காக தனது அடிமைகள், அதாவது அல்லாஹுவால் படைக்கப்பட்ட நம்ம அனைவருமே அடிமைகள் தான், நபிமார்கள் உள்பட, சரியா? அப்படிப்பட்ட அந்த அடிமைகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தனது திருமறையில் கட்டளையிட்டிருக்கிறானோ அதேபோல் தனது திருத்தூதர்கள் மூலமாக விளக்கி மேலதிக விளக்கங்களை நமக்கு தந்திருக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் என்ன நாம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவைகளை முதல்ல நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் ஆரம்ப பாடசாலையிலேயே சிறு வயதாக இருக்கும் போதே கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள்.
இல்லை, யாரும் கற்றுத்தரல. ஏன் நம்ம பெற்றோர்களுக்கு இது தெரியாது, அவங்களுடைய முன்னோர்களுக்கு அது தெரியாது. யார் மார்க்க அறிஞர்கள் என்று மக்களை வழிநடத்தக்கூடிய சரியான மார்க்கத்தை சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் நம் முன்னோர்களை வழிகெடுத்தவர்கள். அதனால்தான் அப்படியே பரம்பரை பரம்பரையாக அதே நிலையை வந்துக்கிட்டே இருக்கு, அல்லாஹ் நாடிய ஒரு சிலரை தவிர. அப்படிப்பட்ட அந்த ஒரு சிலரில் நாமளும் ஆகணும். ஆக தெளிவாக செய்திகளை உள்வாங்கி புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ்வை அன்றி பல கடவுள்களை கற்பனை செய்து அல்லாஹுவை விரும்புவது போல அவர்களை விரும்புவோரும் மனிதர்கள்ல இருக்கிறார்கள். எப்படி? அல்லாஹுவை அன்றி பல கடவுள்களை இவர்களாகவே படைத்த இறைவன் ஒருவன் தான், அவனை அன்றி வேறு பல கடவுள்களை இவர்களாகவே கற்பனை செய்து அல்லாஹுவை விரும்புவது போல் அவர்களை விரும்புவோரும் மனிதர்களில் இருக்கிறார்கள். நம்பிக்கை கொண்டோர் அவர்களை விட அல்லாஹுவை அதிகமாக நேசிப்பவர்கள். இந்த உலகத்தில் உள்ள யாரையும் விட அல்லாஹுவை அதிகமாக நேசிப்பவர்கள் தான் நம்பிக்கை கொண்டவர்கள் என்று அல்லாஹ் இந்த திருமறை வசனத்தில் கூறுகிறான். அது மட்டுமல்ல, அநீதி இழைத்தோர் யார் அல்லாஹுவை நேசிக்காமல் அல்லாஹ் அல்லாதவர்களை நேசிக்கிறார்களோ அவர்கள் அநீதி இழைத்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த அநீதி இழைத்தோர் வேதனையை காணும்போது, இப்ப மறுமையில் அல்லாஹ்வுடைய வேதனையை காணும்போது அனைத்து வல்லமையும் அல்லாஹ்வுக்கே என்பதையும் அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதையும் அவர்கள் கண்டு கொள்வார்கள் என்று குர்ஆன்ல, திருமறை குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தில் 165வது வசனத்தை படிச்சு பாருங்க. நாம தெளிவாக புரிந்து கொள்வதற்கு மிக எளிமையாக அல்லாஹ் தெளிவான விளக்கத்தை தர்றான். யார் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் என்று, யார் அல்லாஹ் அல்லாதவர்களை அஞ்சுகிறார்களோ அவர்களுடைய நிலை என்னவாகும் என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்தில் தெளிவுபடுத்துகிறான். 2வது அத்தியாயம் 165வது வசனத்தில் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்று மட்டும் அல்லாஹ் சொல்லாமல் அல்லாஹுவை நேசிப்பது போல அல்லாஹ் அல்லாதவர்களை நேசிக்கல் ஆகாது என்றும் அல்லாஹ் இங்கே நமக்கு கற்றுத்தருகிறான். எப்படி இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம் என்று அல்லாஹ் கற்றுத் தருகிறானே, அதே மாதிரி தான் இதுவும். என்ன, அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்று மட்டும் சொல்லாமல் அல்லாஹுவை நேசிப்பது போல அல்லாஹ் அல்லாதவர்களை வேற யாரையும் நேசிக்க மாட்டோம் என்பதில் உறுதியாக நம்ம இருக்கணும். அதை இங்கே அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். மற்ற எவரையும் வேதனையை விட மற்ற எவரையும் எதனையும் விட அல்லாஹ்வை அதிகமாக நேசிப்பவர்களே மூமின்கள் என்றும் இங்கே அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். இந்த உலகத்தில் நாம் நேசிக்கக்கூடியவர்கள் யாரு? நம்ம பெற்றோர்கள், பிறகு நமது மனைவி மக்கள், பிறகு உற்றார் உறவினர்கள், இப்படி அப்படியே தொடர்ந்துக்கிட்டே போவோம். இவைகளுக்கெல்லாம் மேலே முதலிடத்தில் அல்லாஹ், இரண்டாவது இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர், அதற்கு பிறகுதான் மற்றதெல்லாம். மற்ற எவரையும் எதனையும் விட அல்லாஹ்வை அதிகம் நேசிப்பவர்களே மூமின்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறான். யார் அல்லாஹ்வை நேசிப்பது போல அல்லாஹ் அல்லாதவர்களை நேசிக்கிறாரோ அவர் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கியவராவார். மிகப்பெரிய சிர்க்கு, இணை வைப்பு. இதை சரியாக நம்ம புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஈயாக்க நாபுது எனும் உறுதிமொழியை, அதாவது எந்த உறுதிமொழியை நாம் ஏற்று செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறோமோ அதில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு உறுதிமொழி தான் ஈயாக்க நாபுது. அந்த உறுதிமொழியை நாம் மீறிவிட்டவர்களாக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ் நமக்கு விளக்கி தருகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. இறைவன் அளவுக்கு மற்றவர்களை நேசிப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த காபிர்களுடைய, அதாவது இஸ்லாத்தை மறுத்தவர்களுடைய கொள்கையாக இருந்திருக்கிறது என்பதை அந்த இப்போ நம்ம படித்த அந்த வசனம் நமக்கு தெள்ள தெளிவாக விளக்குகிறது. மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் மட்டும் கூறப்படும் போது, அல்லாஹ் என்ற அந்த இறைவனை மட்டும் சொல்லப்படும் பொழுது, கூறப்படும் பொழுது மறுமையை நம்பாதவர் இருக்காங்களே, நம்ம முஸ்லீம்கள் அதிகம் பேர் மறுமையை நம்பாதவர்களாக இருக்கிறார்கள். ஏன்? அது அங்கே போய் பார்த்துக்கலாம், யார் அதை பார்த்தா? இப்போ மறைவான விஷயங்களை நம்ப வேண்டியது ஈமான்ல ஒரு முக்கியமான அம்சம். அது இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ளவே இல்லை. ஆக அல்லாஹ் என்ற அவனுடைய பெயரை மட்டும் கூறப்படும் போது மறுமையை நம்பாதோரின் உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன. அப்படியே கடுப்பாய் என்ன பண்றாங்க, அதுல ஒரு எந்த அக்கறையும் காட்டுறதில்லை, ஏனோ தானோன்னு அதை செவிடுறது. என்ன, அவர்களுடைய இதயங்கள் சுருங்கி விடுகின்றன. அல்லாஹ் அல்லாத இவர்கள் யாரை நேசர் என்று, அவலியாக்கள் என்று, நல்லடியார்கள் என்று ஏற்று அவர்கள் பதிய வச்சிருக்கிறார்கள் அவங்களுடைய மனசுல. அப்படிப்பட்டவர்களை பெயர்களை கூறப்பட்டால் உடனே அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று 39வது அத்தியாயம் 45வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை நீங்க பொருத்தி பார்க்க வேண்டும். உங்கள் உள்ளத்துல என்ன நிலையில நீங்க இருக்கிறீங்க, ஒவ்வொரு ஆணும் பெண்ணும். அல்லாஹ்வை மட்டும் கூறப்படும் போது எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. என்ன, எனக்கு என்னன்னு உட்காந்துருப்பாங்க. அப்போ அவர்கள் அல்லாஹ் அல்லாதவர்கள் யாரை மேலிடத்தில் தூக்கி வச்சிருக்காங்களோ அவங்களை பற்றி கூறப்பட்டால் அப்படியே என்ன பயங்கரமான மகிழ்ச்சிக்கு ஆளாயிடுறாங்களாம். இதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இதில் எந்த நிலையில் நீங்கள் ஒருவரும் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தான் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இறைவனின் பெயரை கூறும்போது ஏற்படாத மகிழ்ச்சி இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தில் அதிகமான மக்களுக்கு படைத்த ரப்புல் ஆலமீன் அந்த இறைவனின் பெயரை கூறும்போது ஏற்படாத மகிழ்ச்சி இறைவன் அல்லாத மற்றவர்களை பற்றி கூறும்போது ஒருவனுக்கு ஏற்படுமானால், இறைவனின் அழைப்பை, அதாவது பாங்கை கேட்கும் போது ஏற்படாத பக்தி, சமாதிகளை காணும் போது ஒருவனுக்கு ஏற்படுமானால் அவனது உள்ளத்தில் இறைவனின் நேசத்தை விட மற்றவர்களின் நேசமே அதிகமாக குடிக்கொண்டுள்ளது என்று பொருள். ஈயாக்க நாபுது என்பதை அவன் பரிபூரணமாக ஏற்கவில்லை என்று அர்த்தம். இறைவனது கட்டளை இதுதான் என்று கூறப்படும் போது எனது தந்தை, எனது தாய், எனது மனைவி இப்படி கூறுகிறார்களே என்று ஒருவன் கூற துணிந்து விட்டால், எங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க, எங்கள் அத்தா அப்படி சொன்னார், என் மனைவி இப்படி சொன்னிச்சு, எனது உற்றார் உறவினர்கள் முன்னோர்கள் இப்படி சொன்னாங்க, என்னுடைய அவளியா இப்படி சொல்லியிருக்காரு, எங்களுடைய பெரிய முத்தவல்லி பள்ளிவாசல்ல அவர் இப்படி சொல்லியிருக்காரு, என்ன 30 வருஷமா தொழுவம் நடத்தக்கூடிய எங்களுடைய ஹஜ்ரத் மகான் இப்படி சொல்லியிருக்காரு, இப்படியெல்லாம் சமாதானத்தை எடுத்து சொல்லுகிறார்களே என்று ஒருவன் அப்படி கூற துணிந்து விட்டால் என்ன, இன்னைக்கு சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய எவ்வளவோ சகோதர சகோதரிகள்கிட்ட நம்ம எடுத்து சொன்னாலும் அவங்க இப்படி சொல்கிறாங்களே, இவங்க இப்படி சொல்கிறாங்களே, எங்கள் ஹஜ்ரத் இப்படி சொன்னார், ஹஜ்ரத்து உங்களை சுரண்டி திங்கிறதுக்கு அவங்க அவங்க வேலையை செய்கிறாங்க, உங்களுடைய அறிவை நீங்கள் யோசனை பண்ண மாட்டீங்களா? நம்ம மரணம் மௌத்தா போன பிற்பாடு ஹஜ்ரத்து கூட வருவாரா? யார் வருவா? உங்களுடைய கணவர் வரமாட்டார், உங்களுடைய மனைவி வரமாட்டாங்க, உங்களுடைய பிள்ளைகள் யாரும் யாருக்காக வர முடியாத, தன்னந்தனியாக தானே அவங்ககிட்ட போய் ஆகணும். அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி கூற துணிந்து விட்டால் என்னவாகும்? அவனது உள்ளத்திலும் இறைநேசத்தை விட அவனது குடும்பத்தினர் மீது அதிக நேசம் இருக்கிறது, அவன் யாரையெல்லாம் எடுத்து சொன்னானோ அவர்கள் மீது அதிக நேசம் இருக்கிறது என்று பொருள். ஈயாக்க நாபுது என்பதற்கும் இவனுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதுதான் அதோடைய அர்த்தம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தெளிவாக புரிந்து உணர்ந்து செயல்பட முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ்விடத்திலே நாம் தப்பிக்க வேண்டும், மறுமையிலே நாம் தப்பிக்க வேண்டும். அது நிரந்தர வாழ்க்கை. அங்கு யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. மரணம் வருவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் ஒவ்வொருவரும் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஏகத்துவ கலிமாவை உறுதியாக நம்பி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த வாக்கியம் இறுதியாக நம்முடைய வாயிலிருந்து உள்ளத்திலிருந்து வெளிப்பட வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவுவதற்கு இன்றிலிருந்து உங்களை வாழ்க்கையில் இறை நேசம் என்ற அந்த நேசத்தை அல்லாஹ்வுக்கு, அவனுக்கு மட்டும் நேசிக்கக்கூடியவர்களாக மாற முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு நல்ல ஒரு வழியை, நல்ல ஒரு எதிர்காலத்தை மறுமையில் சித்தப்படுத்தி வைப்பான். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி. மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்து இருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். அனைவரும் உங்கள் ஃபேமிலிகள் ஓடு உட்கார்ந்து தெளிவாக இந்த செய்திகளை ஒருவர் ஒருவர் பரிமாறி தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.